Okay, your time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் சிவா மகேந்திரன் சார்பாக திண்டுக்கல் மாவட்டம் சொரிப்பாறைப்பட்டி கலிக்காரன் துணையோடு மோகன் தவமணி அவரது வில்லங்கம் காலை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் மத்த மேல நாடு கல்லம்பட்டி கருப்பர் துணையோடு வெள்ளை காலை நினைவாக கழுவம்பாறை சுவாமி குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு தலைமை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாநகரின் மண்ணின் மைந்தரம் இளைஞர்கள் எழுச்சி நாயகன் எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன் தென்னாட்டின் கதாநாயகன் இந்நாட்டின் பிதாமகன் தென்னகத்தின் இளவரசர் வணிக வரி மற்றும் பத்திர பதிவு துறையினுடைய அமைச்சர் பெருமகனார் மாண்புமிகு ஜல்லிக்கட்டி நாயகன் பி மூர்த்தி அப்பா அவர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்று தற்சமயத்திலே துவக்க சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டுக்கென தனி புகழ்.
அந்த புகழினை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற
சிவகங்கை மாவட்டம் சிவா மகேந்திரன் சார்பாக பூட்டின் பொன் நகராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற திண்டுக்கல் மாவட்டம் சொரிப்பாறைப்பட்டி கலிக்காரன் துணையோடு மோகன் தவமணி அவரது வில்லங்கம் காலை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டிய மன்னனின் பெருநகராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற தூங்கா நகருக்கு பெருமை சேர்த்திட
மதுரை மாவட்டம் மத்தம் மேல்நாடு கல்லம்பட்டி கருப்பன் துணையோடு
வெள்ளைக்காலை நினைவாக கழுவம்பாறை சுவாமி குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம் பதிப்பதற்காக மதுரை மாவட்ட ஆட்டுக்குளம் ஏவிஎம் குமரன் அவரது மறைக்காலை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக
மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி கிரி சார்பாக மாவீரன் கோபி நினைவாக ஏ ஆர் பாய்ஸ் நண்பர்கள் தாங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு விழா மைதானத்துக்குள் வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
காலங்கள் கடந்து விட்டன. ஆறறிவு கொண்ட ஒன்பது வீரர்களா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கைதேக்கும் பதினெட்டு கைகளா, பலவிழி நோட்டமா,
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
திண்ணையில் படுத்துறங்கி தானு விரதம் இருந்து வந்த வீரர்களா?
பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பெத்தாம்பட்டி மண்ணின் மைந்தன் ஏபிஎம் டெக் ஆர்ஆர் டெக் உரிமையாளர் ஆசை அவர்களின் தவ புதல்வி ஹாசினி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
ஆறறிவு கொண்ட ஒன்பது வீரர்களா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒரு காளையா?
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரா அந்த வரலாறு பதிக்க போவது மதுரை மாநகரா?
நாளைய வரலாறு சிவகங்கை புறநகரா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்ப ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே ஆடுகளத்தை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீர மங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
சிவகங்கை மாவட்டம் சிவா மகேந்திரன் சார்பாக
கூட்டின் பொன் நகராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற
திண்டுக்கல் மாவட்டம் சொரிப்பாறைப்பட்டி கலிக்கரன் துணையோடு மோகன் தவமணி அவர்களது வில்லங்கம் காலை.
அந்த காளையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்ட மத்த மேல்நாடு கல்லம்பட்டி கருப்பன் துறையோடு கழுவம்பாறை சுவாமி குழு வீரர் மிக துட்டிப்புட வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான
காளையினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பூட்டி வீரர்களை, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொண்டு
சீட்டி அடியுங்கள்.
இந்த மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்து ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கின்ற மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வல வந்து கொண்டிருக்கின்ற தெற்கு பெத்தாம்பட்டி மண்ணினுடைய மைந்தரும் ஆர் கே கன்ஸ்ட்ரக்ஷனுடைய உரிமையாளர் பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் ஹரி கிருஷ்ணன் அவர்களுக்கு இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றி கடன்களை உரித்தாக்கி
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிற்கு அழைப்பிதனை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற மாவீரன் புரோட்டாமணி நினைவாக டி என் ஐம்பத்தி ஒன்பது ஆர் எஸ் சூப்பி நினைவு குழு நம்பிக்கை நட்சத்திரம் கூலப்பாண்டி மண்ணின் மைந்தன் அன்பு மாமா பிரவீன் அவர்களை விழாக்குழு சார்பாக அன்போடு வரவேற்று பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம் பதிப்பதற்காக மதுரை மாவட்ட ஆட்டுக்குளம் ஏவிஎம் குமரன் அவரது மறைக்காலை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக
மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி கிரி சார்பாக மாவீரன் கோபி நினைவாக ஏ ஆர் பாய்ஸ் நண்பர்கள் தாங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி வாசல் தயாரில் இருக்கும் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கைதட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
இந்த மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை தலைமையேற்று சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற மதுரை மண்ணினுடைய மைந்தர் இளைஞர் எழுச்சி நாயகன் பச்சை துண்டு கழுத்துல இந்த வெள்ளை பண்ணீங்க. மதுரை மண்ணினுடைய மைந்தர் ஜல்லிக்கட்டு நாயகன் இளைஞர்கள் எழுச்சி நாயகன் வணிக வணிக வரி மற்றும் பத்திர பதிவுத்துறை அமைச்சர் பெருமகனார் வணிக வரி மற்றும் பத்திர பதிவுத்துறை அமைச்சர் பெருமகனார் மாண்புமிகு பி மூர்த்தி அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக பெத்தாம்பட்டி மண்ணின் மைந்தன் A P M tech R R tech உரிமையாளர் அன்பு மாமா ஆசை அவர்களின் தவ புதல்வி ஹாசினி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல முன்னூற்றி ஒன்று சிறப்பு பரிசு.
துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா,
கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகன்னா ஐயா வந்த வீரமா,
ஐயன் வளர்த்த காளையா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட்ட துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, கை தட்டுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்கள் நோக்க மறந்து
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக சென்னை புகழ் நெடுங்குன்றம் சூர்யா அவர்கள் சார்பாகவும் புஷ்பராஜ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல முன்னூற்றி ஒன்று சிறப்பு பரிசு.
துணை சிறப்பு பரிசுகளை விழா குழு
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா ஐயா வந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லா வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக சென்னை புகழ் அன்பின் அதிபதிகள் நெடுங்குன்றம் சூர்யா அவர்களது சார்பாகவும் அன்பின் அதிபதி புஷ்பராஜ் அவர்களது சார்பாகவும் ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக விழாவின் நாயகன் ஆர் கே கன்ஸ்ட்ரக்ஷனோட உரிமையாளர் அண்ணா ஹரி கிருஷ்ணன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு கண்கள் முறைக்க
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியை களமிறக்கப்பட வேண்டிய காலை மதுரை மாவட்ட ஆட்டுக்குளம் ஏவிஎம் குமரன் அவரது மறை காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்ட சத்திரப்பட்டி கிரி சார்பாக மாவீரன் கோபி நினைவாக ஏ ஆர் பாய்ஸ் நண்பர்கள் தாங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் தயாரிக்கும் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
அழைப்பிதனை ஏற்றிய வடமஞ்சு விரட்டு விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள மாவீரன் புரோட்டாமணி
இந்த மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை தலைமையேற்றி சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற விழாவின் நாயகன், மதுரை மண்ணினுடைய மைந்தர், இளைஞர் எழுச்சி நாயகர், எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன், தென்னாட்டின் இளவரசர், ஜல்லிக்கட்டுடைய நாயகர், வணிக வரி மற்றும் பத்திர பதிவு துறையினுடைய அமைச்சர் பெருமகனார் இதோ வருகை தந்து விட்டார்கள். மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திர பதிவு துறையினுடைய அமைச்சர் பெருமகனார் மாண்புமிகு அமைச்சர் பெருமகனார் பி மூர்த்தி அப்பா அவர்கள் விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். இந்த மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை தலைமையேற்று சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற விழாவினுடைய நாயகரும் மதுரை மாநகரினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நம்பிக்கை நட்சத்திரம் ஜல்லிக்கட்டி நாயகன் அப்போ நம்பர்.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
அப்ப நீங்க மாடு விரட்டி வந்து விழுகிறதுக்கு நீங்க மறிச்சு உட்கார்றதுக்கு எனக்கு நல்லா தெரியும். கவனத்தில் எடுத்துக்கொடுங்க. இது மாதிரி ஒரு தவறு பண்ணாதீங்க. கவனம். தமிழ்நாடு வடமாடு சங்கத்தை விதிமுறையை பின்பற்ற மாடு விரட்டி வந்து விழுகிறதுக்கும் நீங்களா மறிச்சு விழுகிறதுக்கும் கவனம் இருக்கு. இந்த மாபெரும் வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை தலைமையேற்று சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற விழாவின் நாயகன், மதுரை மண்ணினுடைய மைந்தர், இலங்கையில் எழுச்சி நாயகன், எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன், தென்னாட்டின் இளவரசராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திர பதிவு துறையின் அமைச்சர் பெருமகனார், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மதுரை மண்ணினுடைய நம்பிக்கை நட்சத்திரம், பாசத்திற்குரிய அன்பு அப்பா பி மூர்த்தி அவர்களை விழா குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
இந்த மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை தலைமையேற்று சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற விழாவின் நாயகன் மதுரை மண்ணினுடைய மைந்தரும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மதுரை மண்ணின் நம்பிக்கை நட்சத்திரம் மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவு துறையின் அமைச்சர் பெருமகனார் பாசத்திற்குரிய அன்பு அப்பா பி மூர்த்தி பி ஏ அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலை இந்த மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே தலைமையேற்று சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற விழாவின் நாயகன் மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திர பதிவு துறையினுடைய அமைச்சர் பெருமகனார் தென்னகத்தின் இளவரசராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற மதுரை மண்ணின் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நம்பிக்கை நட்சத்திரம் பாசத்திற்குரிய அன்பு அப்பா ஜல்லிக்கட்டி நாயகன் வணிக வரி மற்றும் பத்திர பதிவுத்துறை அமைச்சர் பெருமகனார் அன்பு அப்பா பி மூர்த்தி பி அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி மலர் மாலை அணிவித்து கௌரவிக்கின்றார் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
காலங்கள் கடந்து விட்டன,
இந்த மாபெரும் வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் பெருமகனாரும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மதுரை மன்னி நம்பிக்கை நட்சத்திரம் பாசத்திற்குரிய அன்பு அப்பா பி மூர்த்தி அவர்களுக்கு இந்த தருணத்தை விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். ஒன்றிய பெருங்குழுவினுடைய தலைவர் வீர ராகவன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழார சூட்டப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறறிவு கொண்ட ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா?
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா? அப்ப சப்ஜூட் ஆரவாரம் பண்ணக்கூடாது, சப்ஜூட் ஆரவாரம் பண்ணக்கூடாது. கவன நேரங்கள் நெருங்கி விட்ட. மதுரை மேற்கொன்றிய பெருங்குழு தலைவர் வீர ராகவன் அவர்கள் பொன்னாடை போற்றி புகழார சூட்டப்படி. லாஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம். இந்த மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியை தலைமையேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற விழாவினுடைய நாயகனும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மதுரை மன்னி நம்பிக்கை நட்சத்திரம் தென்னகத்தின் இளவரசராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திர பதிவு துறையினுடைய அமைச்சர் பெருமகனார் பாசத்திற்குரிய அன்பு அப்பா பி மூர்த்தி பி அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக கோடான கோடி நன்றி கடன்களை உரித்தாக்கிக் கொள்கின்றார். இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியை தலைமையேற்று சிறப்பித்து செல்கின்ற மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திர பதிவுத்துறை அமைச்சர் பெருமகனார் மாண்புமிகு பி மூர்த்தி பி அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்ற நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு லாஸ்ட் ஃபார் போர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம், கடைசி நான்கே நிமிடம். தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறையை பின்பற்றி விளையாடுமாறு விழாக்குழு சார்பாக அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை தலைமை ஏற்று சிறப்பித்து செல்கின்ற விழாவின் நாயகன் நம்பிக்கை நட்சத்திர மதுரை மண்ணினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற ஜல்லிக்கட்டி நாயகன் வணிக வரி மற்றும் பத்திர பதிவு துறையின் அமைச்சர் பெருமகனார் தென்னகரத்தின் இளவரசர் பாசத்திற்குரிய அன்பு அப்பா மாண்புமிகு பி மூர்த்தி பி அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்ற நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, வீரத்தை நிலைநாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம்.
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா?
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்,
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில களம் பதிப்பதற்காக மதுரை மாவட்ட ஆட்டுக்குளம் ஏவிஎம் குமரன் அவரது மறை காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி கிரி சார்பாக மாவீரன் கோபி நினைவாக ஏ ஆர் பாய்ஸ் நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளும் நேரங்கள் நெருங்கி விட்டன. வீரர்கள் தமிழ்நாடு வடமாடு சங்க விதிமுறை பின்பற்றி விளையாடுமாறு என்போர் கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்து
அழைப்புதலை ஏற்று வருகை தந்து கொண்டிருக்கின்ற வடமாடு பயிற்சி களம் பாசத்திற்குரிய அன்பனன் வேட்டி அவர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். வீரர்கள் அன்பானோடு எக்காரணத்தை கொண்டு இண்டிவிஜுவலா உட்கார்ந்து கூடாது, கவனம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா. லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்ட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டு நிமிடம்.
சப்ஜூட் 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 உங்களுக்கு என்ன பண்ண ஆரவாரம் பண்ணாதீங்க. நேரங்கள் நேரங்கள் நெருங்கி விட்டன.
சப்ஜூட்டு ஆரவாரம் பண்ணக்கூடாது.
சவுண்ட் வைங்க நல்லா. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சிவா மகேந்திரன் சார்பாக
திண்டுக்கல் மாவட்டம் சொரிப்பாறைப்பட்டி கலிக்கரன் துணையோடு மோகன் தவமணி அவர்களது வில்லங்கம் காலை.
அந்த காலையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் மத்த மேல்நாடு கல்லம்பட்டி
கருப்பன் துணையோடு வெள்ளக்கால நினைவாக கல்லுவம்பாறை சாமிகள் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையா வடத்தை பிடிச்சிடக்கூடாது, கவனம். சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. சீட்டி கை தட்டு வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
சீட்டியை ஏழுங்கள் வீரர்களை
காலை சிறந்த காலை, வீரர் உற்சாகப்படுத்துங்க. மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க. கவனம் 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 கவனம்.
கவனம்.
ஓகே, அப்ப காயப்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கிங்க.